திருமந்திரம். திருமூலர் இயற்றிய திருமந்திரம்ங்கிற நூலை படிக்கிறதால நமக்கு என்னெல்லாம் பயன்கள் இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். மந்திரத்தை மகிமையான வார்த்தைகள் என்று விளக்கலாம். ஆன்மீகத்தில் மந்திரங்களுக்கு பெரும் இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மந்திரங்கள் பல முறை உச்சரிக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவற்றில் பெரும் சக்தி உள்ளது. இது ஆன்மீக ரீதியில தன்னை உயர்த்துவதற்கு பயன்படுகிறது. நம்ம குண்டலினி சக்கரங்கள், நாடிகள் ஆகியவற்றை செயல்படுத்தவும் சுத்தப்படுத்தவும் குணப்படுத்தவும் சக்தியூட்டவும் விழித்தெழவும் மூலாதாரமான சிவசக்தி உணர்வுடன் நம்மை மீண்டும் இணைத்து நமக்கு தெய்வீக உணர்வை அருளவும் உதவுகிறது. சைவ சமயத்தோட தத்துவத்தை சைவ சித்தாந்தம்னு சொல்றோம். பதி, பசு, பாசம் என்ற மூன்றும் இந்த சித்தாந்தத்தோட அடிப்படை கூறுகள். பதினா இறைவன், பசுனா உயிர்கள், பாசம்னா ஆணவம், கன்மம், மாயைங்கிற மும்மலங்கள். திருமந்திர நூலின் பெரும் பகுதி சைவ சமய தத்துவங்களை விளக்குது. ஒன்பது தந்திரங்களாக வகுக்கப்பட்டிருக்கிற திருமந்திரத்தோட முதல் நான்கு தந்திரங்கள் சிவஞானத்தை பெற விரும்புவோர் அதற்கு தம்மை தகுதியாளராக்கி கொள்வதற்கு உரிய வழிகளை விளக்குது. ஐந்தாவது தந்திரம் சைவ சித்தாந்த உண்மைகளை விவரிக்குது. ஆறு முதல் ஒன்பது இறுதியான தந்திரங்கள் ஞானம் பெறும் நிலையில் உணர்ந்து பெறத்தக்கனவாக உள்ள நல்ல பயன்கள் பற்றி உணர்த்துது. திருமந்திரம் உலகுக்கு வழங்கும் உயர்ந்த கருத்துகள் மிக பல. அன்பு வேறு சிவம் வேறு என்பார் அறிவில்லாதவர் என்றும், அன்பும் சிவமும் ஒன்று என்பதே உண்மை என்றும், இதனை உணர்ந்தார் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பர் என்றும் கூறுகின்றார் திருமூலர். அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு திருமந்திரம் சொல்லுது. மேலும் சிவஞானம் பெற்று பிறவியை நீக்குவதற்கு உடம்பை பேணுவது இன்றியமையாதது என்று வற்புறுத்துகிறார் திருமூலர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்கிறது திருமந்திரம். உடம்பு என்பது இழிவானது அன்று, அது இறைவனுக்கு உரிய திருக்கோவில் என்பார் திருமூலர். மேலும் தமிழர்கள் என்றும் எண்ணி பெருமைப்படத்தக்க பொதுமை தத்துவத்தை வழங்கியவர் திருமூலர். சாதி, மதம், நாடு, மொழி என்று பல தடைச்சுவர்களால் சிதறி கிடக்கும் மனித குலத்தை நோக்கி ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை என முழங்கினார்.
என்றும் நெஞ்சில் நிறுத்தி வாழ்வில் பின்பற்றத்தக்க உயர்ந்த நெறிகள் பலவற்றை உள்ளடக்கியது திருமந்திர நூல். எந்த சமயத்தாருக்கும் பொதுவான நெறிகள் திருமந்திரத்துல பேசப்படுது. சைவ சித்தாந்த தத்துவங்கள் உட்பட பிற்காலத்து நூல்கள் அனைத்திற்கும் இந்த நூல்தான் அடிப்படையா அமைஞ்சிருக்கு. இதனுடைய ஆன்மீக தத்துவம் பேரண்டத்தோடும் அறிவியலோடும் தொடர்புடையதாக இருக்கு. இதில் உள்ள அறிவியல் செய்திகள் இன்றைய அறிவியலாளரின் ஆய்வுக்கு பெரிதும் துணை புரிவதா அமைஞ்சிருக்கு. திருமந்திர நூல் வாழும் முறைகளையும் வாழ வேண்டிய முறைகளையும் எடுத்து கூறுகிறது. அதாவது அகப்புற அறவழி கற்பதும் அருள் வழி நடப்பதும் அன்பினால் அறிவிப்பதும் இறையை உணர்ந்து இயல்பாக வாழ்தலும் எஞ்ஞனம் என உணர்த்துகிறது. திருமூலரின் திருமந்திரத்தின் வழி உள்ள யோகம் தன்னை தானறிந்து எது நினைக்கின்றோமோ அதுவாகவே ஆகி தன்னை உலகை இறையை ஐக்கியமாக்கும் உள்வலிமைக்கான பயிற்சியை தருகிறது. எனவே நாமும் திருமந்திரத்தை படித்து பயன்பெறுவோமாக.